இந்த திட்டத்தை உடனடியாக நிறைவேற்று. இன்னைக்கு நாங்க அமைதியான முறையில நாங்க கேட்கிறோம். எங்கள் உரிமைகளை அமைதியான முறையில நாங்கள் கேட்கின்றோம். உடனடியாக நிறைவேற்று. எங்கள் பொறுமைக்கு எல்லை இருக்கிறது. நாங்கள் கேட்பது எங்கள் வாழ்வாதாரத்திற்காக. உடனடியாக நிறைவேற்று. இல்லையேன் தமிழ்நாடு பார்க்காத போராட்டங்கள் நீங்கள் பார்க்கக்கூடும். இதுவரை நீங்கள் பார்க்க பார்க்காத போராட்டங்கள் தருமபுரி மாவட்டத்தில் நிச்சயமாக நாங்கள் நடத்துவோம். ஏன்னா எங்களோட வாழ்வாதார பிரச்சனை. என்னம்மா நீங்க என்ன சொல்றீங்க? போராட்டம் அடுத்தது பண்ணிடலாமா? ஏன்னா போராட்டம் என்று சொன்னாலே வரலாறு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிறது. இந்தியா பார்க்காத போராட்டங்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கிறது. எங்களை அதற்கு தள்ளி விடாதீர்கள், தள்ளி விடாதீர்கள். ஏன்னா இங்க வந்திருக்கின்ற என் தம்பிகள், என் தங்கைகள், என் சகோதரிகள் எல்லாம் இன்னைக்கு தயார் நிலையில் வந்துட்டாங்க. தயார் நிலையில் வந்துட்டீங்க இல்ல? தயாரா இருக்கீங்களா? அவ்வளவுதான், அவ்வளவுதான். நம்ம நீங்க முடிவு பண்ணா போதும், நீங்க முடிவு பண்ணா போதும். ஏன்னா ஜல்லிக்கட்டு சென்னையில நடந்த போராட்டம் அது தானா வந்தாங்க. இதெல்லாம் தானா வந்து வந்து உச்ச நீதிமன்றமும் அவங்க தீர்ப்பை திருப்பி ஒரே வாரத்துல திருப்பி கொடுத்தாங்க. மத்திய அரசும் அவங்க சொன்னதெல்லாம் மாத்தி ஒரே வாரத்துல. அது போன்று எங்களுக்கு சாதாரணமா எங்களால் செய்ய முடியும். நாங்க உங்ககிட்ட நாங்க பணிவா கேட்டுட்டு இருக்கிறோம், எப்படியாவது எங்க மாவட்டத்து மக்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு அமைதியான முறையில கேட்கிறோம். அதனால எங்களுக்கு அடுத்த கட்டம் போராட்டத்திற்கு தள்ளாதீர்கள். ஏன்னா அடுத்த கட்டம் போராட்டம் நான் சொன்னாலும் என் தம்பிங்க கேட்க மாட்டாங்க, நான் அமைதியா சொன்னாலும் என் தம்பிங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப கோபத்துல இருக்கிறாங்க என் தம்பிகளும் சரி, என் தம்பிகளை விட என் சகோதரிகளையும் என் தங்கைகள் இன்னும் கோபத்துல இருக்கிறாங்க. அவங்க கோபத்தை லேசா எடை போடாதீங்க, லேசா எடை போடாதீங்க. அதனால இதை தமிழக அரசு முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களே, தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை உடனடியாக அறிவியுங்கள். அறிவித்து அதை உடனடியாக நடைமுறைப்படுத்துங்கள்.